அது பாடுங்க பாடுங்க தணிகை மாமலையே.
தனிய மாமலர் மீதிலே வளர் ஓ சண்முக தேவா. தங்க மாமாயில் மீதிலேறிய.
நானே அளித்த திரேகம் நாளை வீணாய் அழிந்து போகும். ஐயா ஏனோ பாதக ஜென்ம நானே எடுத்த பாவி, ஏனோ பாதக ஜென்ம நானே எடுத்த பாவி, பாதம் பாடிய பேரு மானே எடுத்த. ஐயா உற்சாபுரம் முறையா நாளை செத்தாலும் கூட வருவார். ஐயா உற்சாபுரம் முறையா நாளை செத்தாலும் கூட வருவார். ஐயா சித்தா செய்து ஊரலை சுடுகாடு போக வந்தான். சித்தா செய்து ஊரலை சுடுகாடு போக வந்தான். அத்தா உத்தமனுக்கு ஆளாகினேன் ஐயா. நானே எடுத்த நாளை வீணாய் அழிந்து போகும். யாரப்பா
அங்க மாமரமா சோல அங்க மாமியா போகும். என் மாமரமா சோல என் மாமியா போகும். என் மாமியால பார்த்தா அங்க மரக்குறங்கு போல. என் மாமியால பார்த்தா அங்க மரக்குறங்கு போல. ஏ மரமா சோல ஏ மரமா சோல போகுந்த போகு வேலை. பார்த்தா அங்க குரங்கு போல. ஏ கூட்டம் தான் பார்த்தா அங்க பூ பொட்டு போல. நிறுத்து. ஏதோ ஒரு குரல் கேட்டது, எங்கடா ஆளா காணும்?
வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு என்னை காக்க, வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு என்னை காக்க, பாரி பயமேது பழனி மலை முருகா,
பாரினில் பழமேது பழனி மலை முருகா.
பாரி பயமேது பழனி மலை முருகா.
பாரினில் பயமேது பழனி மலை முருகா.
என்னுண்டு எழுத்துண்டு இனியாவும் துணை உண்டு. வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு எனை காக்க. யாரப்பா காவலா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கத்துக்கு வணக்கம் அப்பா.
வணக்கத்திற்குரிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
சரி போகட்டும்.
காலம்பரமால் தலை துவங்கிய சபையில பிரார்த்தமான போது என்னை இன்னார் இனியார்னு தெரியுமா?
சரிதான். ஆன போது ஐயா தங்கள் அருகாமையிலே தொண்டு வேலை செய்யக்கூடியவர்.
உண்மைதான்,
ஆனா அப்படிப்பட்ட என்னுடைய நாவினால் உங்களுடைய பேர் சொல்லக்கூடாது.
சரிதான்.
தங்களுடைய பேரை நீங்களே சொல்லுங்க.
இதோ தெரிவிக்கிறேன்.
ஆகட்டும்.
காரணமாக சுத்தா வீரர் கொண்டாட வெற்றி வீரர் சுத்தா வீரர் கொண்டாட சுத்தா வீரர் கொண்டாட வெற்றி வீரர் வெற்றி விருதணிந்த நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய பேர்நாமம் எப்படி அப்படி தெரியுமா?
எப்படி ஐயா? ஐயா தங்களுடைய விளக்கங்கள் தங்கள் அருகாமல் தான் இருக்கக்கூடியவன், நான் சொல்லக்கூடாதல்ல.
அப்படியா? பரத்துவாச புதல்வராய் விளங்கிடக்கூடிய பரத்துவாச மகாமுனிவராகிய பரத்துவாசருக்கும் கிருபேமருக்கும் பிறந்த குழந்தையாக இருக்க கும்பத்திலே பிறந்தபடியினால் எனக்கு துரோணாச்சாரி என்று பேர்நாமம் சூட்டினார்கள்.
சரிதான். ஆமா ஆமா. பிறந்தப்படியால் ஓஹோ சரிதான்.
சின்னஞ்சிறு வயதிலே நானும் எல்லா கலைக்கா என்று சொல்லக்கூடிய கற்று உணர்ந்த உண்மையாகிலும் இந்த 6 வேதம், 4 சாஸ்திரம், சாஸ்திரம் 11 நாபகம் இப்படி சொல்லக்கூடிய சாஸ்திர வேதங்களை எத்தனையும் கற்று உணர்ந்த மன்னனாய் விளங்கக்கூடிய துரோணாச்சாரியன் இருப்பார்கள்.
எல்லா கலைகளும் பெற்று உணர்ந்தீர்கள். சரிதான். சாத்திரம் கற்று உணர்ந்தீர்கள். கற்று உணர்ந்த சரிதான். துரோணாச்சாரியன்னு தெரிந்து கொண்டேன்.
துரோணாச்சாரியார்.
ஆமா துரோணாச்சாரியாருக்கு
அது போட்டு மற்ற விஷயம். நானோ வில்வித்தை சிறந்தவழியினால் எனக்கோ சின்னஞ்சிறு வயதிலே யாவற்றமான பேர்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்து வந்தேன், கற்றுக் கொடுத்து வந்தேன்.
ஆமா கற்றுக் கொடுத்து வந்தீர்கள். ஆசான்.
அப்பொழுது என் தந்தையாகிய அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் தில்லியாக அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னன், திருதராட்டிய புதல்வனாக விளங்கக்கூடிய துரியோதனாகிய நூறுவர்களும் பஞ்சமூர்த்திகள் ஐவராஜர்களும் யாவற்றமானவர்களும் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
சரிதான். ஆமா எவரவர்கள் ஐவராஜாக்கள். சரிதான்.
விளையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் அப்பொழுது ஒரு கல்லை வைத்துக் கொண்டு அண்ணாந்தாளை போட்டு ஒரு மாணாக்கனை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா. சரிதான்.
அந்த நேரத்திலே நான் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிறேன்.
அவ்வழியாகத்தான் வந்து கொண்டிருந்தீர்கள்.
வந்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்ன ஆகிவிட்டது? வந்து அருகாமையில் நின்று, எப்பா உங்களுக்குள்ள என்ன என்ன
என்ன பிரச்சனை? எதற்காக பையனை எப்படி நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள்?
அண்ணாந்தாளில் விட்டு வைத்திருக்க நெற்றியில கல்ல வைக்கக்கூடிய என்ன என்று கேட்டேன்.
காரணம் யாது? சரிதான்.
அந்த நேரத்திலே அவங்களுக்கோ நான் அடித்த பந்தாகப்பட்டது அந்த சிங்க கிணத்தில விழுந்து விட்டது, விழுந்து விட்டது.
விழுந்து விட்டது.
அந்த பந்தை எடுத்து கொடுக்க முடியவில்லை. அதனால் அண்ணாந்தாளில் போட்டு வைத்திருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்தார்.
சரிதான் தெரிவித்தார்கள்.
அப்படி என்றால் அந்த கல்லை பந்தை எடுத்து கொடுத்து விட்டால்
அந்த பந்தை எடுத்து தந்து விட்டால் இப்பையனை விட்டு விடுவீர்களா?
விட்டு விடுவீர்களா அப்படி என்று நான் கேட்டேன்.
சரிதான் சரிதான்.
அப்படியானால் அந்த பந்தை எடுத்து எடுத்தினால் எப்பொழுது அந்த மாணாக்கண்ணை எடுக்க வேண்டும், நீங்கள் எடுத்திருந்தால் ஒத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தெரிவித்தார்.
கூடாது. சரிதான்.
அப்பொழுது அதனால அந்த பையனை விடுவீங்கள், நான் அதற்கு பிரகாரம் நான் இருக்கேன் அப்படின்னு தெரிவித்தேன்.
சரிதான்.
அந்த நேரத்திலே நான் நின்று அந்த மாணாக்கனுக்கு ஒன்னே தெரிய அத்தனை வேதங்களையும் கற்று கொடுத்தேன்.
கொடுத்தீர்கள்.
கொடுத்து அந்த பக்கத்திலே இருந்த அருகம்புல்லை எடுத்து வில்லாக வைத்து சொப்பல் என்று சொல்லக்கூடிய சீவை எடுத்து பானவாக தொடுத்து அந்த மாணாக்கனை எடுத்து காட்டினேன்.
வளைத்து தொடுத்து சரிதான்.
அதை பார்த்து கொண்டிருந்தான் அந்த அர்ஜுன்.
ஆமா.
அந்த நேரத்திலே அப்பொழுது அந்த பந்தை எடுத்து கொடுத்து விட்டார்கள்.
அந்த சிங்கமுகா கேணில் விழுந்த பந்தை எடுத்து விட்டார்கள்.
எடுத்து விட்டார்கள்.
சரிதான்.
எடுத்து விட்டது, நீங்கி விட்டது. அப்பொழுது யாவற்றமான பிள்ளைகளும் அழைத்து பாடைக்குள்ளால் சென்று விட்டார்கள்.
சென்று விட்டார்கள்.
அப்பொழுது இந்த மாணாக்கனாகப்பட்டவன் என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு குரு அப்படி என்று எனக்கோ நல்ல மரியாதை செய்தார்கள்.
குரு செய்தார்கள்.
யாவற்றமானவர்களும் அழைத்துக் கொண்டு வந்து 105 குழந்தைகளுக்கு வில் பயிற்சி கற்றுக் கொடுத்தீங்க
வில்வித்தை கற்று தரும்படியாத்தனை உங்களிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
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 அன்றைய தினத்திலிருந்து இன்று வரைக்கும் அவர்களுக்கு எவ்வித அப்பொழுது சபையிலே வந்து நின்று கொண்டிருக்கும் போது யாவற்றமான பேர்களும் நின்றார்கள். ஐயா, நீங்க உங்க பங்கெடுத்த உங்களை எனக்கு சம பங்கு கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டேன்.
கொடுப்பீர்களா? சரிதான்.
அப்பொழுது உண்ண உணவு, உடுக்க வஸ்திரம், திங்க பாக்கு, செலவழிக்க பொன் இவை அத்தனையும் கொடுத்து தெரிவித்தார்கள்.
பொன் தருகிறதா தெரிவித்தார்கள். சரிதான்.
அப்படின்னா உங்க துன்பத்திலும் விருதுவாதி, இன்பத்திலும் விருதுவாதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆமா, பிரதிவாதி எனக்கு கொடுக்க வேண்டும். சரிதான்.
அப்பொழுது சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். அன்றைய தினத்திலே 18 15 நாள் திறம் ஏற்படுத்தி 18 நாள் திறம் ஏற்படுத்திய நேரத்திலே 12 நாள் வரை
12 நாள் வரை யுத்தங்கள் ஆச்சாரியாகப்பட்டவர்களுக்கு வகுக்கிறார்.
வைக்கிறார்.
ஆமா, அரைப்பலம், காபலம்,
எப்படி? அரை பலம், கால் பலம், முக்கா பலம், முழு பலம்.
முழுபலம்.
அப்படிதான் அமரதர், சமரதர், மகரதர், அர்த்தரதர் 4 திசைகளாக பிரித்தார்கள்.
சமரதர், அர்த்தரதர், மகரதர், அர்த்தரதர், அர்த்தரதர். ஆமா.
இப்பொழுது முதல் நாளிலே வாழ மைந்தனா விளங்கக்கூடிய சுவேதனுக்கு பட்டம் கொடுத்து சண்டை துவங்கினார்கள்.
கொடுத்து. ஓஹோ, சரிதான்.
சண்டை துவங்கினார்கள். அன்றைய தினத்திலே யாவற்றமார்களோ புறமதுகிட்டு ஓடிவிட்டார்கள்.
ஓடிவிட்டார்கள்.
அன்றைய தினத்திலே அது ஒரு ஒன்றில்லை, இரண்டல்ல, மூன்றல்ல, நான்கல்ல, அந்த நாள் எட்டாம் நாள் சண்டையிலே அறிவான பலி கொடுத்து சண்டை செய்தார்கள்.
சரிதான், வெற்றி கிடைத்து விட்டது.
அன்றைக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது. இன்னும் 10ஆம் நாள் சண்டையிலே துரோணாச்சாரியாருக்கு சேராய் வெட்டம் கொடுத்து யாவற்றான விஸ்வாச்சாரியாகப்பட்டார்.
கொடுத்து
அர்ஜுனுடைய கைவானம் பட்டு படுக்கை சரா படுக்கையில் வாழ்ந்து விட்டார்.
வளர்ந்து விட்டார்.
அவனால் இன்றைய நேற்று 12 12 ஆகிவிட்டது, முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது. ஆமா,
இன்று 13ஆம் நாள் திறங்க போர்க்களத்திலே அந்த தருமனை பிடித்து கட்டு வருவேன் என்று வீரா வேடம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
வருவேன் வருவேன் என்றுதானே கூறுவது கூறி. சரிதான்.
இந்த தினத்திலே துரியோதனன் அழைத்ததாக தெரிவித்தார்கள். அதனால் பார்க்க வேண்டும்.
துரியோதனை பார்க்க வேண்டும், பார்க்கலாம். அல்லது மன்னா,
அப்படி பார்க்க.
யாரே குருவாகிய துரோணாச்சாரியர் அழைத்திருந்தால் தெரிவித்தேன்.
தங்களை காணும்படியாகத்தானே குருவாய் துரோணாச்சாரியர் வந்திருக்கிறார் மன்னவா.
வந்திருக்கின்றார்.
சரிதான்.
என்னுடைய குரு அல்லவா?
ஆமா,
நான் தேசத்தை மண்ணா இருந்தாலும் நம்ம தான் மரியாதை கொடுத்து பார்க்க வேண்டும்.
குருதான் வணங்க வேண்டும். தலைவா.
ஓஹோ குருநாதரே, வணக்கம் ஐயா, வணக்கம்
வணக்கத்திற்கு வணக்கம் அப்பா.
ஐயா. குருநாதாரே சர்வ
நாடகம் தான் ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்து அந்த செந்தூர்லாம் பார்த்து நாடகம் போடுறாங்களா தானே இது?
ஆமா.
என்ன ஊரு? இவங்க ஆவணி இந்த பக்கம். ஆஹா. ஊருக்கு ஒரு ஆள், ஊருக்கு ஒரு ஆள் அனுப்புறாங்க. ஆமா. கவர்மெண்ட்ல. ஆமா. எங்க நாடகம் ஆடுறாங்களோ ஆமா. அங்க போய் பிடிக்கணும். ஆமா. எடையூர், சித்தூர், சாத்தியம் இப்படி உள்ளவங்க அப்படியே அந்த பக்கம் உள்ளவங்க அப்படியே பொறுக்கி எடுத்து அப்படியே வந்து ஆடுறாங்க.
எப்பா
உங்க தெய்வ பிரபாத கமங்களுக்கு யாருக்கு தலைவணங்கா முடியும் துரியோதனன்
இங்க கொடையூர்ல இருந்துலாம் வந்திருக்காங்க.
சரிதான்
அளவுபடி வந்தனம் செய்கிறேன் குருநாதரே, வந்தனம் செய்கிறேன்.
அப்பா. துரியோதனா அப்ப பாதம் பணிந்த பாலனே சுகமாக வாழ்வாய், சுகமாக வாழ்வாய். பாதம் பணிந்த மன்னனே, பாதம் பணிந்ததினால் ஏதும் கூறவில்லை.
பாதம் பணிந்தாயினால் ஏதும் கூறவில்லாமல் இந்த வையகம் தன்னில் எப்பா துரியோதனம் என்ன என்னுடைய ஆதார விண்ணத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் கல்காவாரி புல்புண்டு உள்ளவர்களே சுகமாக வைத்திருப்பாய்.
உண்மைதா? உண்மைதான். ஆஹா, அப்படி ஆகட்டும்.
அழைத்து ஆகட்டும்.
ஆகட்டும்.
துரியோதனம் என்ன, இன்றைய தினத்திலே நானும் அந்த புறத்திலே இருந்தவனை என்னை அழைத்தக்காரானா என்னும் சூரியா மன்னா என்னை அழைத்தக்காரானா என்னும்
ஆ ஆ ஆ
தாளம் மத்தாளம் எல்லா சவுண்டும் ஏறிடும். ஆமா ஆமா ஆமா.
அந்த புறத்திலே இருந்தவரை காவலாளியை விட்டு சர்க்காட்டு முன்பதாக அழைத்தீரே, என்ன காரணம்?
உண்மைதான். ஆஹா ஆஹா ஆமா.
எங்கு போக வேண்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த சதத்திலே உன்னை அழைத்த காரணம் எதற்கு கேட்கிறாய்?
உண்மைதான்.
இதோ தெரிவிக்கிறேன். அழைத்த காரணம் சொல்லுவேன். இந்த தினத்திலே உன்னை ஏன் எதற்காக அழைத்தேன் என்று கேட்கிறேன்.
யாருக்காக அழைத்தீர்கள்?
உண்மைதான். அந்த தேவடிய மக்களாக பஞ்சமுத்த ஐவருக்கும்
நம்ம பேசுற மாரி தான்.
உண்மைதான்.
நமக்கும் சண்டை ஏற்படுத்தி நேத்தோடு வண்ணால் சண்டை முடிந்து விட்டது.
12 நாள் சண்டை முடிந்து விட்டது.
நம்ம சேனாபதிய பட்டத்தனையும் சூப்பர் என்ற யானையும் வீரமும் அர்ஜுனும் சண்டாள உத்தகத்திலே கொண்டு விட்டார்கள்.
ஆமா.
சில போர்க்களத்துக்கு பாண்டவரோட உத்தம் செய்ய உங்க அனுப்பி நீங்கோ தர்மத்திலே உத்தம் செய்யும் போது உங்களால் முடியாமல் புறமுதுகிட்டு ஓடி வந்தீர்கள்.
புறமதிட்டு ஓடி வந்து விட்டேன்.
அப்போது தருமனை பார்த்து என்ன தெரிவித்தீர்கள்? தர்மா, என்ன குரு என்று பாராமல் என் வேத கொடியும் என் பூணுலை அறுத்து அவமானப்படுத்தி விட்டாய்.
தர்மா, வேலை கொடியை அறுத்து பூநூலை அறுத்து மானபங்கம் செய்து விட்டாய்.
ஆமா, செய்து விட்டாய்.
நாளை 13 உன்னை கொன்று உன்னை கொண்டு வந்து என் துரியோதன முன்னிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தாவிட்டால் நான் அணிந்திருப்பது, நான் துரோணாச்சாரி அல்ல, நான் அணிந்திருப்பது பூநூல் அல்ல, வீர சபதம் கூறி வந்து விடுவேன்.
என் பெயர் துரோணாச்சாரி அல்ல. வீர சபதம் கூறி வந்தீர்கள். சூரிய உதயமாகிவிட்டது. துரோணாச்சாரியே, அதோ பாருங்கள், சூரிய உதயமாகிவிட்டது.
சூரியன் உதயமாகிவிட்டது.
குருசேத்திர போர்க்களத்தை தாங்கள் செல்ல வேண்டும் அல்லவா?
சரிதான்.
அந்த தலைமுறை நடுவுரை கமத்தில கட்டி வந்து என் முன்னாலே நிறுத்தினால் என் மணி வந்து வாழால் அந்த தலைமுறை சூரிய விட்டாக வெட்டினாதா என் மனசு
தருமன் இறந்து விட்டால் ஐவர்களும் அதோ கதியாகி விடுவார்கள்.
ஐந்து தலை சர்ப்பம் அந்த தருமனை கொண்டு விட்டார்.
ஆமா, ஒரு தலை அடித்து விட்டால் யாவற்றை 4 பேர்களை அழிந்து விடுவார்கள்.
நீ 4 பேர் குலோஸ். அதனால தாமதமா வருகிறீர்களே, என்ன காரணம்? ஏன் போகலையா? குருஷேத்திர போர்க்களத்துக்கு போக வேண்டுமே, ஏன் தாமதமா வருகிறீர்கள்?
அப்பா மிக்க சந்தோஷம்.
ஆமா
எனக்கு இனி வரல 12 நாள் வரலையும் சேனாபட்டம் கொடுத்திருக்கிறாயா?
ஆமா, உண்மைதான். இல்லை.
சேனாபட்டம் கொடுக்கவில்லை.
ஆமா
இந்த நேரத்திலே எனக்கு சேனாதிபட்டம் கொடுத்து அனுப்பி வைத்தால் அப்பேற்பட்ட அந்த தர்மனை கட்டி கொண்டு வந்து முன்னால் நிறுத்தி உன் செயலை செய்ய தொடங்குவேன்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி என்றால்
சேனாதிபட்டம் கொடு. சேனாதிபட்டம் கொடுத்து விட்டால் சென்று வருகிறேன்.
ஒரு சேனாபட்டம் கொடுத்திருக்கிறேன். தாங்கள் இப்போது சென்று குருஷேத்திர போர்க்களத்தில் சென்று அந்த பஞ்சமுத்த ஐராஜரை வென்று அந்த தர்மர் ரதடி கப்பத்திலே கட்டி வந்தே முன்னாலே நிறுத்த வேண்டும். சீக்கிரம் சென்று வார்கள். பின்னாடி எனக்கு சேனா சேனைகள் கூட வருகிறோம்.
அப்படியே யாவற்றமானவர் சேனா சேனாவை கூட்டிக் கொண்டு பின்னே வந்து கொண்டிருப்பாய்.
ஆமா, சென்று வார்கள்.
நான் முன்னமே சென்று கொண்டிருக்கிறேன். அப்படியாகட்டும். வருகிறேன், சென்று வருகிறேன் ஐயா, வருகிறேன், சென்று வருகிறேன். இணையத்தில் சென்று நான் வருகிறேன்.
மகாராஜா, ஏ சூழான் குறித்து சுப்பரமான.
மாமரத்தில் விட்டவா.
என்ன ஆட்டம்
ஆண்டு வரக்கூடிய இந்தியா அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய யாருங்க?
யாரா யார் ஆடிட்டு இருக்கா?
நரேந்திர மோடி ஆண்டிட்டு இருக்காரு.
அவர் ஆடுறது புது டெல்லி, அதுக்கு அந்தாண்டு பழைய டெல்லி.
புது டெல்லி. பழைய டெல்லி ஆமா.
அதான்டா டெல்லிக்கு பழைய டெல்லி.
ஆமா பழைய டெல்லி.
அந்த டெல்லிக்கு தலைநகரமா விளங்கி வரக்கூடிய என்னடா அது?
வரக்கூடிய என்ன அஸ்தினாபுரி பட்டணம்.
அஸ்தினாபுரி பட்டணம். ஆமாண்டா, அஸ்தினாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய எங்க பெரியப்பா இருக்கின்றாரே திருநாட்டியன், அவர் தம்பியாகிய பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவ மத்ராதேவிக்கும் பிறந்தவர்கள் ஐவராஜாக்கள்.
ஆமா, பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய பெரியப்பார் திருவிழாட்ட மகாராஜன், தம்பியாகிய பாண்டு மகாராஜனுக்கும் பத்ராதேவிக்கும் பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள். ஆமா,
ஐவர் ராஜாக்கள் தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள்.
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள் பிறந்தீர்கள்.
குந்தமாதேவி அம்மனுக்கு திருநாட்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் மூன்று புத்திரர்கள், தர்மர், பீமன், அர்ஜுனன்.
மணந்து ஆமா தேவிக்கும் மூன்று புத்திரர்கள், தர்மர், பீமன், அர்ஜுனன்.
சித்தல்ல விளங்கி வரக்கூடிய மத்ராதேவிடா அவங்களுக்கு எத்தனை குழந்தை தெரியுமா?
வரக்கூடிய மத்ராதேவி ஆமா சொல்லக்கூடிய இரண்டு
நகர சகாதேவன் சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகள். ஆக மொத்தம் ஐவர் ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்கள்.
அந்த ஐவர் ராஜாக்கள் நான் யார் தெரியுமாடா?
ஆமா, யாருங்க?
அந்த ஐவர் நாட்டுக்கு வந்த ராஜாக்களிலே நடுபிறந்த வில்லாளி விஜயன், விஜயகாண்டிவன், 7 பேரோ அர்ஜுன மகாராஜன்.
ஐவர் ராஜாக்களே நடு பிறந்தோராகிய இல்லாளி விஜயன், வீத கண்டிவன், அர்ஜுன மகாராஜனுக்கே, மகாராஜனுக்கே தெரிந்து கொண்டங்க. தங்களை அர்ஜுன மகாராஜன் என்றும் தெரிந்து கொண்டேன்.
தெரிஞ்சுக்கிட்ட அப்படியா?
ஆமா ஆமா, அப்படியா?
என்னடா ஆகட்டும்.
ஆகட்டும்.
அப்படி அர்ஜுனன் மகாராஜா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு எத்தனை அழகு தெரியுமா?
உங்களை எத்தனை அழகுங்க.
நான் உண்மை அழகு உடைய
எத்தனை அழகு!
எனக்கு முன்னில பின்னழகு, முதுகிலே மச்சரகை, நாவிலே நட்சத்திர தீபம், என் பல்லில பரசவினை,
முன்னிலே பின்னழகு, முதுவிலே மச்சரகை, நாவிலே நட்சத்திரம், பல்லிலே பரிசு வினை,
பரிசு வினையா பல்லில பரசவினை, பாதத்தில் செந்த மரக்குரடு,
பல்லிலே பரிசு வினை, பாதத்தில் செந்தாமரை குரடு,
என் அடி வச்சு அமிர்த கலசம், ஆமாண்டா, ஏழு நத்தி எதிர்நோமம் இப்படி பத்தாக படுத்து வீரோ வித்தியை காண்டி.
தொப்பிலே அமிர்த கலசம். ஆமா, ஏன் எதிர்நாமம் பட்ட வெறும்
அவன் சொல்றான் ஓகேனுக்கு ஒரு பேரு, அயோக்கியனு 1000 பேர் இருக்குங்கிறாங்க. அவன்
அழகாதாண்டா சொன்ன பேரு.
மகாராஜா நான் அவங்க இடத்துல கேப்பா பேச்சு கேட்காதீங்க, கேட்க கூடாது.
ஆஹா, பேப்பா பேச்சு அப்புறம்
நம்ம பேச்சு நம்ம ரெண்டு பேரும் உள்ள நிக்கணும்.
பாபா பத்திரம் ஏயா
பேப்பா பேச்சு கேட்காத
இல்ல இல்ல, அது சொல்லல,
பாபா பத்திரம் குடியாத.
என்னடா என்ன
அந்த இடத்துல இல்ல.
அப்புறம் அந்த இடத்துக்கு வர
கெஞ்சிராண்டா கெஞ்சிராண்டா.
ஆமா, இருக்கட்டும்.
எங்க
இப்படி பத்தாதாக படுத்து ஏழு பெயரும் பத்ம மகாராஜன்.
10 அழகு படைத்த ஓ பத்ம மகாராஜன்.
அது மட்டும் இல்லை, எனக்கு எத்தனை பேரு தெரியுமா?
எத்தனை பேரு?
எனக்கு 16 நாமம் கொண்ட எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்கள்?
16 நாமதையும்
11 நாமதேயம்.
காரண பெயர்.
ஆமா ஆமா.
ஆமா, அப்படி பங்கனி உத்தரத்தில் பிறந்தபடினால்
பங்குனி உத்தரத்தில் பிறந்தபடினால் பற்குணன் என்றும்.
7 பேரை பற்குணன் என்றும். ஆமாண்டா, பற்குணம்
ஆமா, பற்குணன்.
இல்லை என்ன நண்டு நண்டுங்கிற?
ஆமா, நான் நண்டெல்லாம் சொல்ல, பற்குணன் என்றும்.
இல்ல இல்ல இல்ல, வரப்புல நோண்டி இருக்கிறது தான் நண்டு.
அவதரித்து எப்படி திருமணம் பிறந்து
ஆமா,
எப்படி?
ஒரு குழந்தை பிறந்தா எப்படி பிறக்கும்?
முண்டகட்டியா பிறக்கும்.
அது
சொல்லுங்களேன் சொல்லுங்களேன்.
பின்னாடி வயிறும்.
இதெல்லாம் கரெக்டா வச்சிருக்கான் ஞாபகமா.
எல்லா குழந்தையும் அப்படிதான் பிறக்கும்.
ஏண்டா
அப்புறம் எப்படியா?
நான் எப்படி பிறந்தேன்?
நீ எப்படி பிறந்தாய்?
என்னுடைய தாயோட கர்ப்பமாக இருந்து நான் ஜனனமாக நேரத்தில் என் தாயோட முகத்தை பார்த்து பார்த்து பிறந்தபடிதான் எனக்கு பார்த்தேன் பார்த்தேன் என்றும்.
இருந்து ஆமா ஆயாந்த பார்த்தேன் பார்த்தேன்.
யாரது பார்த்தா? யாரது பார்த்தா?
அவங்க அம்மா முகத்தை பார்த்தபடி பிறந்தனால் பார்த்தேன்
இல்லை
முகத்தை
பார்த்தேன்.
ஆயாள்த இல்லை ஏண்டா அவங்க அம்மா சார்
அவன் நல்லா தான் சொல்றான். உதவாங்க முடியாதுதான்.
பார்த்துட்டு போறது.
அப்படி வேணா
என்னத முகத்தடா?
முகத்தை தாயோட மற்றவர்
என் தாயுடைய முகத்தை பார்த்து பிறந்தபடினா ஏன் பார்த்தேன் பார்த்தேன் என்றும்.
மற்றவர் வந்தாலும் கீழே கவுந்து விட்டு பிறக்கும். நீ தாயினுடைய வயிற்றை தாயினுடைய முகத்தை பார்த்து பார்த்துக்கிட்டே பிறந்த, அதனாலதான் பார்த்தேன் பார்த்தேன்.
அப்படி போடுறான் பரவாயில்ல.
கிளிங்களா பார்த்துட்டு.
அப்படி ஏய் தந்தை இருக்கின்றாரே தேவலோ தாண்டி வரக்கூடிய தேவத்திர மகாராஜன் அவரை இடுக்கத்தை தீர்க்க வேண்டும் என்று 9 கோடி நவகை அரக்கர்கள் இம்சை செய்து வந்தார்கள்.
ஆமா, ஆண்டு வரக்கூடிய சீக்கிரம் அரக்கர்கள் ஹிம்சை செய்து வந்தார்கள்.
ஆமா, அந்த இம்சை தாங்க முடியாமல் படி என்னை கோரி வைத்து தவ செய்தார்.
தாங்க முடியாமல் படிக்கு
ஏய் அப்பா யாரா?
அப்பா தேவேந்திர மகாராஜன் என்று
தேவேந்திர மகாராஜன். அப்படி தேவேந்திர மகாராஜன் சென்று நம்ம 9 நவக்கோடி அமைச்சர்களையும் அடித்து
அரக்கர்கள் அடித்து
குபிக்கு
குமித்தீர்கள்.
ஆமாண்டா.
ஆமா,
அப்படி குவித்து விட்டு அன்று இரு ஓய்வெடுக்க வேண்டும் என்று பள்ளியறைக்கு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா, சென்று தாங்கள்.
ஆமாண்டா.
ஆமா.
அப்போது